Welcome to Kaja KALVIYAGAM. டே பரமா படிடா. இந்த வீடியோ நமக்கு ரொம்ப பிடிச்ச உணவுப் பொருள் மீனை பத்தியது. இந்த மீன் வெறும் உணவு மட்டுமல்ல, மீனோட உண்ணப்படாத பாகங்கள், அதாவது கழிவு, உரம், மின் உற்பத்தி, மருந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். மீன் புரதச்சத்து கொண்ட ஒரு அத்தியாவசியமான உணவுப் பொருள். அதுல புரதச்சத்து மட்டும் இல்லைங்க, omega-3 fatty acid அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல கொழுப்பு இருக்கு. அது நம்ம மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவும் தேவை. அது தவிர்த்து சிங்க், விட்டமின் B2 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான விட்டமின்லாம் இருக்கு. 72% இந்தியர்கள், அதாவது பர்டிகுலரா கோஸ்டல் ரீஜன்ல வாழக்கூடிய Tamil Nadu, கேரளா, ஆந்திரா, கோவா, பெங்கால், நார்த் ஈஸ்ட் மக்கள் 72% மீனை உட்கொள்றாங்க. அதிலும் குறிப்பிட்டு தமிழர்கள்ல 90% பேர் மீனை உட்கொள்றாங்க. இந்த மேஜர் பாப்புலேஷன் நீங்க பாக்குறது வேற எங்கும் இல்லைங்க, உக்கடம் மார்க்கெட், கோயம்புத்தூர். அது எவ்வளவுன்னு பாக்குறீங்க, பெர் கேபிட்டா ஃபிஷ் கன்சம்ஷன், அதாவது ஒரு தனிநபர் மட்டுமே 4.9 கிலோ ஒரு வருஷத்துக்கு சாப்பிட்டாராம் 2005 டேட்டா படி. இன்னைக்கு டேட்டா என்ன, மீன் கன்சியூமர்ஸ் நிறைய பேர் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க. Fish consumers 8.9 kg per year சாப்பிட்றாங்க. ஓகேங்க, இதெல்லாம் மீனோட உடம்புக்கு. ஆனா மீனோட உடல் பாகத்தை பாருங்க, அதாவது தலை, அதோட ஸ்கின், அதோட ஃபின் மற்றும் அதோட கட், அதாவது குடல் பகுதிகள், இதெல்லாம் கழிவா தானே போகுது. பட் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா, அது வெறும் கழிவு மட்டும் இல்லை, அதெல்லாம் ஒரு ரிசோர்ஸ், ஒரு பொட்டன்ஷியலான resource. Right, fish oil, collagen, gelatin, protein மற்றும் என்சைம்ஸ், நொதிகள், இந்த மாதிரி ரொம்ப தேவையான இண்டஸ்ட்ரியல் பர்பஸ் உடையது எல்லாமே பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இது பேக்கேஜிங் இண்டஸ்ட்ரீஸ், இல்லை மீன்களுக்கு உணவா, மற்ற மீன்களுக்கு உணவா, agriculture ஃபெர்டிலைசரா, எல்லாத்துக்கும் உருவாகும். இதுல என்ன முக்கியமான பங்குனா நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடல் தொழில்கள் உண்டாகும், கழிவுகள் குறையும், மண்ணுக்கு நச்சில்லாத உரங்கள் ஆக மாறும். அது தாண்டி கடற்கரை கிராமங்களில் சுற்றுச்சூழல் பொருட்களை உருவாக்க ஊக்கமளிக்கும். ஸோ இத்தனை பெனிஃபிஷரி இருக்கு இந்த ஃபிஷ் வேஸ்ட்டுக்கு.